ஓம் நம சிவாய சிவாய நமக சிவே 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 சிவ ஓம் நமோ நாரத நாராயணாய நமக. இந்த கார்த்திகை தீப பிரசாதம் என்ன? நமக்கு என்ன பிரசாதம் கிடைச்சது? போரி உருண்டை கிடைச்சதா? லட்டு கொடுத்ததா? எத்தனையோ பிரசாதங்கள் கிடைக்கப்பட்டது, எத்தனையோ பேர் வாங்கினீங்க. ஆனால் இந்த தீப பிரசாதம் மிக அற்புதமான சக்திகளை வாய்ந்தது. எல்லோரும் கவனமாக கேளுங்கள். நாம் இந்த பூலோகத்தில் வாழ்ந்து முடியும் பொழுது ஒவ்வொருவரும் படும் துன்பங்கள் எண்ணில் அடங்காதது, சொல்ல முடியாதது. காரணம் என்னவோ சொல்லுமே, எங்களுக்கு உடம்பு வலி தாங்கல, கையெல்லாம் வலிக்குது, காலெல்லாம் வலிக்குது, அந்த பிராணன் உயிர் போகும் பொழுது படாத பாடு, அந்த மாதிரி வலியில் துடிக்கின்றவர்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்படி ஒரு நிகழ்ச்சி எந்த காலத்திலும் நடக்கக்கூடாது அப்படி என்கின்ற ஒரு நிலைக்கு வர வேண்டும். எல்லோரும் இந்த பூலோகத்தில் பிறந்தவர்களெல்லாம் முக்தி மோட்சத்தை நாடி செல்ல வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய கருணை. அப்படி கருணை பெறுவதற்காக ஒவ்வொருவரும் என்ன செய்ய வேண்டும்? மகாபாரதத்திலே அங்கு சென்று பார்ப்போம். கௌரவர்கள், பாண்டவர்கள், இப்படி இரு குடும்பத்தார்கள் இருந்ததை எல்லோருக்கும் நன்றாக தெரியும். கௌரவர்களுடன் இருந்த சகுனியின் சூழ்ச்சியால், சகுனியினுடைய சூழ்ச்சியால் இந்த திரௌபதியின் நிகழ்வு நாம் எல்லாருமே அறிந்த இந்த சகுனி ஆடினா சூதாட்டத்தை கூட்டான். இந்த திரௌபதி என்ன நடந்தது, அவளுக்கு எந்த கதி நடந்தது எல்லோருக்கும் தெரியும். இப்படி திரௌபதிக்கு நேர்ந்த பெரும் அதர்மம், கொடுமை, அநீதியை இந்த கௌரவர்களின் பக்கம் இருந்த பீஷ்மர், கர்ணன் இவர்களெல்லாம் மிக மிக அமைதியாக பார்த்து கொண்டே இருந்தார்கள். வேறு எதுவும் தடுக்கல, சொல்லல. ஆனால் அந்த கௌரவர்களில் ஒருவரான, இது எந்த இடத்திலும் சொல்லவில்லை, முக்கியமாக கவனிகள், இந்த கௌரவர்களுடைய குடும்பத்தில் இருந்தவர்கள் ஒருவரான விகர்ணன். இந்த விகர்ணனை எல்லோரும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். திரௌபதிக்கு நேர்ந்த அந்த கொடுமையை பார்த்து எதிர்த்து குரல் கொடுத்தான். இந்த நிகழ்விற்கு பிறகு என்ன நடந்தது? திரௌபதி எடுத்த ஒரு சபதம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அது கூடாத நாள்ல. இப்படி திரௌபதி கிருஷ்ணரிடம் இந்த சபதத்தை பற்றி கூறி கௌரவர்களை அழித்தே ஆக வேண்டும் என்றாலும், கிருஷ்ணா கண்ணா, எனக்கு ஒரு அற்புதமான ஒரு காரியம் செய்ய வேண்டும், உதவி செய்ய வேண்டும்.
இவர்களை அழித்தே தீர வேண்டும். ஆகவே அப்படி என்றாலும் கௌரவர்களின் ஒருவரான விகர்ணன் என்பவன் எனக்கு நடந்த அநீதியை அந்த சபையில் எதிர்த்து குரல் கொடுத்தான். அப்படி கொடுத்ததனால் மட்டும் நீ என்ன செய்யணும் கிருஷ்ணா, அவனை மட்டும் கொல்லாமல் விட்டுடணும், நீ அப்படி செய்யணும் அப்படியே கிருஷ்ணரிடம் கேட்டுக்கொண்டாள். ஆனா கிருஷ்ணர் என்ன சொல்றார், திரௌபதியை பார்த்து நீ என்ன சொன்ன, கௌரவர்கள் அனைவரும் அழிய வேண்டும் என்று நீ சபதம் எடுத்து விட்டாய். ஆனால் அதே நேரத்தில் இப்பொழுது சொல்லுகிறாய் விகர்ணனை மட்டும் கொல்ல வேண்டாம்னு சொல்லுகிறியே, இதை எப்படி நான் செயல்படுத்துவது, முன்னுக்கு பின் முரணா இருக்கே என்று தனக்கே உரிய இந்த பாணியிலே ஒரு புன்முறுவலுடன் கிருஷ்ண பரமாத்மா ஒரு சூப்பர் பதில், அற்புதமான ஆனந்தமான தெய்வீகமான பதிலை தந்தார். இதை எல்லோரும் கேட்க வேண்டும். இதை கேட்ட திரௌபதி, கிருஷ்ணா உனக்கு தெரியாதது ஏதாவது உண்டா சொல்லு, கண்டிப்பாக உன்னிடம் இதற்கான ஒரு உபாயம் இருக்கும், வழி இருக்கும் அப்படின்னு கிருஷ்ணர் அப்படியே முள்ளமா பணிவா ஐஸ் வச்சுட்டா. அப்படி கிருஷ்ணனிடம் உதவியை வேண்டி நின்றாள் திரௌபதி. அனைத்தையும் அறிந்த சர்வ வல்லமை நிறைந்த கிருஷ்ண பரமாத்மாக்கு இதுக்கு பதில் தெரியாமலா இருக்கும்? அப்படியே பாருங்க, கிருஷ்ணரும் சரி திரௌபதி நீ வேண்டிக் கொண்டதால் நான் ஒரு காரியம் பண்றேன். இந்த மகாபாரத போர்ல விகர்ணனை நோக்கி செலுத்தப்படும் அம்பு அவன் உடலை தைக்கும் முன், உடலில் படுவதற்கு முன்பாக நான் என்ன செய்கிறேன், அவனுடைய உயிரை தனியாக பிரித்து எடுத்து விடுகிறேன். இதனால் அவனுக்கு உடலில் இருந்து உயிர் பிரியும் போது வலியே தெரியாதே என்று ஒரு வரமளித்தார். இவ்வாறு இப்படி உடலில் இருந்து உயிர் பிரியும் தருவாயிலே எந்த ஒரு வலியும் இல்லாமல் அமைதியாக இறப்பு நேர்வது என்பது மிக மிக பாக்கியம் இருக்க வேண்டும். அந்த பாக்கியம் உள்ளோருக்கே அது கிடைக்கும். ஆனால் ஒரு அற்புதமான நிகழ்வு இந்த விசுவாச ஆண்டிலே மேலப்பரங்கிரி வேதகிரி திருக்கார்த்திகை தீபஜோதியின் அந்த அற்புதமான ஜோதியினுடைய சூட்டை அனுபவித்த அடியார்களுக்கு அவர்கள் இறக்கும் தருவாயில் உடலில் இருந்து உயிர் பிரியும் போது எந்தவித வலியும் இல்லாமல் அமைதியாக இறப்பதற்கு வாத்தியார் ஆசி அளிக்கின்றார். இதை நாம் இப்பொழுது கேட்கின்றோமே, அடடா இது தெரிஞ்சுதான் நான் போயிருப்பேனே. எப்பொழுதுமே நாம் சொல்லுகின்ற கருத்துக்களை நம்பி பல வேளைகள் இதுதான் மாயை சூழ்ச்சிகளாக நம்மை தடுக்கும். உதாரணமாக காஞ்சிபுரத்திலே நாளை மார்கழி 1ஆம் தேதியிலிருந்து குறிப்பாக நாளை செய்கின்ற 3 வேளை தர்ப்பணமும் எத்தனையோ துர்மரணம், தற்கொலை, கொலை இப்படி பலவிதமான காரணங்களால் சூழ்ச்சியால் இறக்கப்பட்டவர்களுக்கு ஒரு நல்கதி கொடுக்கின்ற நாளை தள்ளி போடாதீர்கள். காரணம், நமக்கு தெரிந்தவர்கள் எத்தனையோ பேர் பிரயாணங்களிலே செல்லும் போது வாகனத்தில் அடிபட்டு பல குத்துயிரும் கொலையுயிருமாக எத்தனையோ மிருகங்கள், விலங்குகள், அப்படி ஆடு மாடுகள்லாம் இப்படி சந்தியில் இருக்கின்றது. அதற்கு யார் முக்தி மோட்சம் கொடுக்க முடியும்? முடியும். நாளைக்கு செய்கின்ற காலை 6 மணியிலிருந்து 7, மத்தியானம் 12 மணி முதல் 12:30க்குள்ள, சாயந்தரம் அதே 5 மணிலிருந்து 6 மணிக்குள்ள 3 வேளையும் தர்ப்பணம் இட்டால் அவர்கள் நல்கதிக்கு போய் உங்களுக்கு அன்பும் அருளும் அந்த புண்ணியம் வந்து சேரும். இது நம்ம வீட்டுல நடக்கலையே என்று விட்டுறாதீங்க. நம்ம வீட்டுல நடக்கலைன்னா என்ன, நமக்கு எத்தனையோ தெரிந்த இடங்கள் செல்கின்ற வாகனங்களில் அடிபட்டு இறந்தவர்கள் அதே வழியாக செல்கின்றோம். இப்பொழுதெல்லாம் இறந்தவர்களின் அந்த பிரேத உடலுக்கு பூவை தூவிக்கொண்டு சாலை முழுவதையும் அடைத்துக் கொண்டு செல்கின்றார்கள். இது மிக மிக வேதனைக்குரியது. நாம் யாரையும் சொல்லவில்லை, 2 மதத்தார் நாம் ஒதுக்கி வைக்கின்றோம். அவர்கள் இறந்த உடலை அற்புதமாக பெட்டியில் வைத்து அழகாக எந்த விதமான சத்தமும் இல்லாமல் அமைதி ஊர்வலம் சென்று இறுதி சடங்கை முடிக்கின்றார்கள். அந்த நிலை வரும் வரை நமக்கு வீட்டிலே அடி தடி சண்டை வம்பு சச்சரவு வீண் வழக்கு வம்புகள் இவைகள்லாம் ஏற்படும். அவைகள் இல்லாமல் இருப்பதற்கு இதுவரை நடந்ததற்கு ஒரே ஒரு முறை இந்த 30 நாள் பிரம்ம முகூர்த்தம் என்று சொல்வார்கள். தேவர்களுக்கு தீங்கின்ற நாளெல்லாம் திங்கள் மும்மாறி, இந்த மாதிரி மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால். அதனால இந்த காஞ்சிபுரத்துல சர்வ தீர்த்த குலத்தை, இந்த சர்வ தீர்த்த குலத்திலே கிடைக்கக்கூடிய பாக்கியம் சொல்ல முடியாது. அண்ட சராசரத்துல எத்தனையோ கோடி லோகத்திலிருந்து சித்தர்கள், மகான்கள், யோக ஞானிகள் எல்லாம் நாளைக்கு வருகின்ற நாள். இந்த 30 நாளும் 3 முறையாவது தீர்த்தவலம் வந்து பாடல்கள், தேவார பாடல்கள், வேத முறைகள், இப்படி அவரவர்களுக்கு தெரிந்த இசை வாத்தியங்களை வாசித்துக் கொண்டு ஓதிக்கொண்டு சங்கநாதம் முகர்ந்து கொண்டு முழங்கி அடுக்கு விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணி ஆலய வளைத்த சுற்றி தீர்த்தத்தை சுற்றி கோலம் போடுவதும் எறும்புகளுக்கு உணவிடுவதும் அந்த நாய் என்கின்ற பைரவருக்கு பிஸ்கெட்டு பொறைகளை போடுவதும் பசுக்களை பார்த்தால் அவைகளுக்கு உணவு கொடுப்பதும் தர்ப்பணங்களை தீர்த்தக்கரையில் செய்வதும் ஏழைகளுக்கு அன்னதானம், குடைதானம், வஸ்திரதானம், செருப்பு தானங்களை நிகழ்த்துவதும் அதி அற்புதமான பலனை ஒரு சேர கிடைக்கின்ற நல்ல நாள் இந்த விசுவாவசு வருஷம் மார்கழி மாதம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளால் அருணாச்சலா.